நானும் என்னுடைய மகளும் அழுது கொண்டிருந்தோம்.
உண்மைதாங்க.
ஆனால் வீணை கானம் கேட்கின்றது. யார் வருகிறார் என்று பார்க்கிறோம்.
சரி, காவல ஜாக்கிரதையா இருங்க. அதானே? ஏ மெட்டல, ஏ மெட்டல,
போடா, டேய், டேய்,
என்னடா போயிங்க மெட்டல? உள்ள இருக்கிற எனக்கு தெரியாது. இங்க என்ன சொல்லிக்கிறாரு அவரு?
என்ன சொல்லுகிறது?
வீணை காலம் கேக்குதா, அதனால காவல ஜாக்கிரதையா இருக்க சொல்லிக்கிறாரு.
ஓஹோ, ஆகட்டும்டா.
அதனால என்ன பண்றாரு?
பார்ல உஷா
பார்ல இல்லப்பா, ஒயின் ஷாப்ல உசாரு.
அதான்டா உஷாரா இருக்கணும்.
ஏ பாரா உசார்.
பாரா உஷா.
சரி, எனக்கு தூக்கம் வருது, நான் கொஞ்ச நேரம் படுக்கிறேன், காவல உஷாரா இருக்குன்னா.
சரி சரி, ஆகட்டும். பாரா உஷா. எம்மா நேரம் தான்,
என்னடா
எம்மா நேரம் முடிச்சுக்கிட்டு நான் செத்து தூங்குறேன் பாரு.
ரொம்ப நேரம் தூங்கிட்டா?
ரொம்ப நேரம் தூங்கிட்டேன்.
நீ தூங்கு, நீ தூங்கு, நில்லு. ஆ பாரா உசார், உசாராப்பா. ஏ பொறமாக்கே, ஏய் ஏ மென்டலு, ஏய் எம்மா நான் தூங்குறது? ஆ பின்ன ஒரு ஆள் உக்காந்துங்கண்ணே, அவனை மாத்தி விடணுமா இல்லையா?
சரி சரி, எம்மா நேரம் தான் தூங்குவ.
சரி, நம்ம ரெண்டு பேரும் தீய தூங்கி எப்படித்தான் நம்மள மீறி இந்த கோட்டையில யாரும் வந்துருவாங்க?
அதானே ஒரு ஈ எறும்பு காக்கா கூசு வராது.
யாரும் வர மாட்டாங்களே.
விட்டு விட்ட உடனே என்ன கேட்டிருந்தா
ஆடா குசு ஒருத்த கூட அவர் ஒண்ணு கேட்டு ஒண்ணா
அவ்வளவு உஷாரா காவல் இருக்கணும்டா.
நம்மள மீறி இந்த கோட்டையில யாரும் வர மாட்டாங்க.
ஆமா.
நீ படு. ஆ ஆட்டா.
நமோ நாராயண
கோவிந்த நாம சங்கீர்த்தனம் குடிகொண்ட நெஞ்சம்தான் பெருமாலையும். நாராயணா என்னும் பாராயணம் நலம் யாவும் தருகின்ற தெய்வாமிருதம் தெய்வாமிருதம்.
எப்படியோ மல்லிகாபுரி பட்டணத்தை அடைந்து விட்டோம். ஆமா, என்னடா இது? கோட்டைக்குள் நுழைந்தால் யாரோ இரு காவலர்கள் அழகாக உறங்கிக் கொண்டிருக்கிறார்களே, யாராக இருக்கும்? இவர்களை எழுப்பியே பார்க்கலாம். டாய் டாய் நைனா, மண்டுகமே, ஆனா தரித்திரம் முடித்தபடி எப்பேற்பட்ட மகமுனிவர் வந்திருக்கிறேன். இதை அறியாமல் உறக்கத்தில் இவன் இப்படி செய்கின்றானே. சரியா, இவனையாவது எழுப்பலாம். டாய் டாய் கண்ணா, டாய் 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 ராஜா, அடப்பாவி, ஆனா மண்டுகமே, ஆனா தரித்திரம் முடித்தவனே, இவர்கள் இருவரும் உறக்கத்தில் சிறந்தவர்களோ? டாய் டாய் எழுதுறா.
ஆய் கம்முனு பாரு, பசங்க முடிச்சுங்க.
அடப்பாவி, கம்முனு பர்றி பசங்க முடிச்சுட்டா. எப்பேற்பட்ட முடிவு என்று அறியாமல் உறக்கத்திலே இவன் புதற்றுகின்றான். ஓ, இவனுக்கு மனைவி ஞாபகம் வந்து விட்டது. இரவு முழுவதும் நாடகம் ஆடுகிறோம், முடிந்தால் வீட்டுக்கு செல்கிறான். ஆனால் மனைவியை பார்க்கிறாங்க, வேற ஒண்ணும் நடக்கல. யாரை விட்டது விதி, அவனை எழுப்பலாம்.
வேற பைத்தியக்கார கம்யூனிட்டி இருந்த சரக்கு பூரா ஆகி போச்சு. போடா போலீஸ் காலைல வந்து வாங்கிக்கடா, 200 ரூபாய் காலையில போடா.
அடப்பாவி, அடப்பாவி, நானும் பைத்தியக்கார கம்யூனிட்டியா? அடா குடிகார பையனே, ஓ இவனுக்கு எப்போது முழுவதுமே அந்த சாராயத்தின் மீதே சிந்தனை. காலையில இருந்து வாங்கிடா 200 ரூபாய் தீர்ந்து போச்சா? டாய், யாரை விட்டது விதி, நாட்டை கெடுப்பதே அதான்டா. அடா குடிகார பசங்க, டாய் டாய் எழுதுறா, டாய் எழுதுறா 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 எழுதுறா.
கொஞ்சமா சாப்பிட்றா, முன்னெல்லாம் ஏன்டா குடிச்சு இந்த மாதிரி குடிச்சிடறாங்க? ஏய் ஏய் கம்மியாட்டி
அடா மூதேவி, டாய் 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 டாய்.
வாங்க சாமி. யாரோ எவரோ கெவரோ செவரோ.
ஐயோ பேய் பேயா, அடப்பாவி, பேயா, இதான் பேய் சொல்றேன். டாய், அடா வண்டுகவி, பேயா, வாடா குடிவாரா.
சாமி சாமி, நீ யார் நீ? சாமி, நீ யார் நீ?
நான் யார் தெரியுமோ?
யாரு?
நான் தான் பிரம்மபுத்திரன்.
அம்மா குத்துறவனா? ஐயோ அம்மா குத்துற வந்துக்கிறானா? எல்லாம் ஓடி போய் சின்ன பிள்ளைங்களா? அம்மா நர்சிங் காணோம், வண்டி காணோம், ஊசிங் காணோம்.
ஆனா மூதேவி, அம்மபுத்திரன் இல்லடா, பிரம்மபுத்திரன்.
வேற என்ன? டேய் பிரம்மபுத்திரன், பிரம்ம புத்திரனா?
சாமி
பிரம்மபுத்திரன்.
சாமி, உங்களுடைய பெயர்?
என்னடா? டேய் நாரதன்.
அடே, நீங்களா?
ஆமாண்டா, மேல் நிமிஷம்டா.
நீங்க யாருன்னு எனக்கு தெரியும் சாமி.
எப்படி?
என்ன இந்த குழா சண்டை கோழி சண்டையில கேட்பாங்க.
ஆமா,
இந்த குழா சண்டையில மெயினா கேட்கறது குழா சண்டையில் தான்.
ஆமா,
என்னடா?
அடி நாதாரோ, என் கொட்டை உன் கொட்டை வைக்கிறேன் நாதாரோ. அந்த நாதார் தானே?
அட பாவி, ஏன் புறம்போக்குன்னு கேக்குறியா?
நாதார் மட்டும்தான் கேட்பாங்க.
அட மண்டிகமே,
ஏரி வயலும் தாண்டா கேட்பாங்க, ஏரி வயலும் கேட்பாங்க.
என்னடா என்னடா
நாதார் நாயே உனக்கு ஆண்டு விட்டானா நீ செத்துக்கிட்டு போய, நீ என்கிட்ட எங்க ஏன் கணக்கு எடுக்கிற?
ஏன்டா?
நாதார் நாயே.
டேய், ஏரி வேலைக்கு எனக்கு என்னால சம்பந்தம் இருக்குது.
சாமி, உன்னுடைய பேர் அதான் சொன்னீங்களா நாதார்னு?
டேய், நாரத மகாமுனிவர்,
நாரத மகாமுனிவரா?
உலகையும் ஒரு நொடியிலே சுற்றி வரக்கூடிய ஆசான்.
ஏன்னா டேய்
அடே, வேலை இல்லாதவனா?
ஆமாண்டா.
டேய்
வேலை கிடையாது உனக்கு.
டேய்,
சாமியார் டேய் நீங்க பிரேமானந்தா சாமி தானே?
சாமி சாமி,
பிரேமானந்த சாமியாரா? அட மதுகமே பிரம்மபுத்திரன் நாரத மகாமுனிவர்.
சாமி
டேய், அது மட்டும் இல்லையடா, இது அமர்ந்திருக்கும் ஆத்ம கோடி மக்களை எல்லாம் படைத்தது எனது தந்தை.
இவ்வளவு தெரியுமா?
ஆமாண்டா.
ஏங்க உங்க அப்பா தூங்க மாட்டார் பல்தே, இறங்கி கடாச்சு கடாச்சு கடாச்சிட்டு இருக்கிறார் பல்தே.
ஏண்டா? வந்துங்க.
3 ஷிஃப்ட் வயம் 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 மில்லு ஓடினே இருந்தது.
ஏங்க இவ்வளவு பேர் படிச்சது உங்க அப்பாவா?
ஆமாண்டா,
கம்பெனி கொட்டாவில் இருக்கிறாங்க, அவ்வளவு படிச்சது.
அவர்களையும் படைத்தது எனது தந்தையே.
வெட்டிக்கார் மெத்தங்காரு.
ஏண்டா அவங்க கிட்ட போற? இந்த பாராகிய பிரபஞ்ச உலகத்திலே உங்கள் இருவரையும் படைத்தது எனது தந்தைடா பையா.
மாலா கால் விட்டு போட விட்டு உனக்கு.
வாத்தாளி உம்மாளி வண்டி மாடு.
வண்டி மால பீ போறது ஏறி போடும் உனக்கு.
இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா ஜீவராசி படிச்ச உங்க ஒப்பனா இருக்கிறான்.
டேய் டேய், எங்க எங்கப்பா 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 உன்னை படைத்தது எங்க அப்பா.
பெட்டிக்கார படிச்சது, மத்தாளக்கார படிச்சது, செட்டுக்கார படிச்சது, தாளக்காரனை படிச்சது, இந்த யானை தண்ணியை படிச்சது, என்ன படிச்சது?
ஏண்டா உங்க அப்பா எங்களை படிக்கிற வரைக்கும் எங்க அப்பா நான் உட்காந்து வெங்காயம் நான் வெட்டிருந்தான்.
என்ன
டேய்,
நம்ம ரெண்டு பேரையும் அவங்க அப்பா படைக்கிறோம் இல்லையா? நம்ம அப்பா திருமலை உள்ள பயத்தை கவர கிச்சன் உட்காந்துருந்தோம்.
ஆனா வண்டிகமே தவறான பாதைக்கு செல்லக்கூடாது. காரணம் என்ன தெரியுமா?
என்ன?
இந்த உலகத்திலே மும்மூர்த்தி கடவுள் இருக்கிறார்கள்.
ஆமா ஆத்தல் அழி.
ஆத்தல், அழித்தல், காத்தல். இதிலே எனது தந்தை படைக்கும் கர்த்தா பிரம்மதேவன்.
அடே.
டேய் டேய் டேய், அது இல்லடா, படைக்கும் கர்த்தா,
சாமி
அப்படி என்றால் ஓ திட்டிக்கு
சிருஷ்டிக்கும் கர்த்தா
ஐயா, உங்களுடைய பெயர்?
செய்து
நாரதன்.
அடே பண்ணாங்கன்னா பண்ணோம்.
டேய், ஆமா, நீங்கள் இருவரும் யாரு?
மல்லிகாபுரி கோட்டை ஆளக்கூடிய மார்த்தாண்ட மன்னர்.
மல்லிகாபுரி கோட்டை ஆண்டு வரக்கூடிய
ஐயோ போராட்டம் ஆகுது. அவர் பக்கத்துல இருப்பாங்க யாரு?
போர்ப்படை தளபதி.
போர்ப்படை தளபதியா?
போர்ப்படை தளபதி யாரு?
அவர் பக்கத்துல இருப்பாங்களே
அவர் பார்த்துக்கிறது,
மந்திரி யாரு?
மந்திரியா?
மந்திரி யாரு?
அவர் பார்த்துக்கிறது.
அவர் பக்கத்துல இருப்பது யாரு?
ஒரு காவல்காரன் இருப்பான்.
நாங்க ரெண்டு பேர் தான்.
பூஜாரிகளே, ஏண்டா ஒரு முனிவர் என்று பாராமல் என்னிடத்திலே விகடமான வார்த்தை பேசிக் கொண்டிருக்கிறேன்.
யோ
வேண்டா வீண்வாதம், சீக்கிரம் சென்று நான் வந்திருக்கின்றேன்.
அதானே
சொல்றா போடா.
ஆமாண்டா, போடா.
சரிம்மா, நான் வந்துக்கிறேன்.
டேய், நீ வந்திருக்கிறியா?
ஆமாங்க,
உண்ட மயக்கம் தொண்டருக்கும் உண்டு. ஒரு ஓரமாக போய் உறங்கு.
தொண்டர் கொண்டு நம்ம டேய் நம்மளாம் பகல்ல நல்லா தூக்கிட்டு வந்தா சும்மா கிடப்பு எனக்கு கத்தி கிடப்புமே.
ஆமா கட்டுறேன்.
போறாளே போறாளே அடுத்த ரோடு பெரிய ரோடு, மாம்பழம் மாம்பழம் என்றாலே எங்க அருமானி மல்கோவா கிளிமூக்கு போல வந்தாளே, மாம்பழம் வைக்கிற கண்ணம்மா உன் மனசுக்குள்ள என்னம்மா, யாரு மேல கண்ணம்மா நீ எவரை கட்டிக்க.
அட பாவி.
நிரோத்து நிரோத்து நிரோத்து.
நான் சொன்ன நிரோத்தம்.
ஏன்டா
அட மூதேவி, என்னடா எப்பேற்பட்ட தெய்வீக சபை! இந்த சபையை பார்த்து என்னடா வார்த்தை இது?
நீ என்ன சொன்ன?
நிறுத்துங்கள்.
நான் வந்துக்கிறேன்னு சொன்னேன்.
ஆமாண்டா சொன்ன.
எஜமா கிட்ட போய் நான் வந்துக்கிறேன்னு சொன்னேன். உண்ட மயக்கம் தொண்டருக்கு உண்டு.
உண்டு.
சும்மா கிடக்கிறத கத்தி கிடக்குறோம்.
ஆமா.
அதனால நைட்ல நான் பகல்ல தூங்கி கிடக்குறேன்.
இரவு முழுவதும்
அதனால வந்து நல்லா கத்தி கிடக்குறேன். போப்பா.
டேய், தவறு உங்கள் மீது அல்ல.
என்ன
சொன்னதை சொல்லுமா?
கீரி பிள்ளை
மூதேவி கிளி பிள்ளையடா.
என்ன சட்டை வீரன் சட்டை
டேய் டேய், என் மகனை தோலை உரிச்சிடும் ஜாக்கிரதை.
ஏங்க சொன்னதை சொல்லுமா இழிப்பிள்ளை.
டேய், கிளிப்பிள்ளை. டேய், சீக்கிரம் சென்று நாரத மகாமுனி வந்திருக்கின்றார் அப்படின்னு சொல்லிட்டு வாடா, போடா.
ஏங்க
விளக்கமா அவர் சொல்றார்.
ஏண்டா
நாரதர் புள்ள பிரம்மதேவன் வந்துக்கிறாரு.
டேய், நாரதர் புள்ள பிரம்மதேவன் கிடையாதா? பிரம்மதேவனுடைய பிள்ளை நாரதன் சொல்லுவாங்க.
ஆமா மேல தெரிகிற மல்தே பிரம்மதேவன் புதல்வன் நாரத மகாமுனிவர் வந்திருக்கிறார்.
அப்படியா?
ஆமாங்க.
சீக்கிரமா சீக்கிரமா.
வா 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 சாமி
ஐயா சுவாமி, வாருங்கள் வாருங்கள்
ஓ அப்படியா?
வாங்க
மாத்தாட மன்னா, வாழ்க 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 வாழ்க.
வாழ்க வாழ்க சுவாமி.
ஐயா நிக்கிர் சாமி, உட்கார் சாமி.
ஏய், நிக்கிற சாமியா ஜட்டி சாமியா நானு?
சாமி.
சகலரும் துதி செய்யும் அகன்மதை என்னையாளும்
ஏய்
வாழ்க வாழ்க வாழ்க, நலமாக
சகலரும் துதி செய்யும் அகமதை எனையாளும் குருநாதா குருநாதா.
வாழ்க வாழ்க.
சகலரும் துதி செய்யும் அகன்மதை என்னையாளும்
வாழ்க வாழ்க வாழ்க
தங்கள் பொற்பாதத்தை நான் பணிந்தேன்.
வாழ்க.
சுவாமி
மாத்தாடமன்னா
மார்த்தாண்ட மன்னனை வாழ்த்துங்கள் சுவாமி.
மாத்தா.
மார்த்தாண்டம் அண்ணா எண்ணம் போல் வாழ்க என்று
டேய் டேய் டேய், ஒரு முனிவரி நான் வாழ்த்த போறேன், உனக்கு ஏன்டா முந்திரி கொட்டை?
ஏய் ஏய் ஆமாடா,
ஒரு மன்னர் வணங்குறாரு, பட்டுன்னு வாழ்த்துறமா இல்லையா?
டேய், ஆனா மூதேவி வாழ்த்த போறவங்க நானு, அது காட்டிய முந்திரி கொட்டை மாதிரி வந்து வாழ்க்கை மாத்தாட பண்ணா அது குஞ்சா என்ன முடியாதா?
ஏந்து இப்போ நீ வாழ்த்து நீ வாழ்த்து நீ வாழ்த்து.
இந்த மல்லிகாபுரி பட்டணத்திலே சீரும் சிறப்பு ஆப்பா போட்டுறேன்.
சரி சரி.
அதே புத்தியடா உங்களுக்கு.
ஏங்க இவர் யாரு? இப்ப நம்ம நாட்டுக்கு வந்துட்டாருன்னா இவர் யாரு? இவரு
இவர் திருலோச்சகன் சஞ்சாரி நாரத முனிவர்.
நம்ம நாட்டுக்கு வந்துட்டாருன்னா அவர் யாரு? அவரு
திருவொற்றியூர் தண்டர்பட்டியா?
நாரத முனிவரா?
நாரத முனிவரு.
ஆமா,
இப்ப நம்ம வீட்டுக்கு வந்துட்டாருன்னா அவர் யாரு?
அவருடைய விருந்தாடின்னு சொல்லுவாங்க.
விருந்தாளி. இப்ப இங்க செத்துட்டாருன்னா யார் பத்தி சொல்றது?
ஆமாடா, அதுலயே
நம்ம தான் பதில் சொல்லணும்.
நம்ம தான் சொல்லணும்.
சாவடிக்கிறதுலயே
இவர் மாலை போட்டுன்னு வந்துக்கிற பாரு, அந்த மாலையில ஒரு வண்டு இங்க உக்காருது இங்க உக்காருது. எப்படி எப்படி எடுத்து பாக்குறோம், எடுக்க முடியலங்க. இவர் செத்துட்டாருன்னா பத்தி நம்ம தான் சொல்லலாம்.
நம்ம தான் சொல்லணும்.
அப்படியே சாவடிக்கிறதே இருக்குடா.
அதனால ஒரு பொருள் எடுத்தாந்துக்கிறேன், அதை வச்சு எடுத்துடலான்னு.
குடுப்பா, தேடுறா, தேடு தேடு.
இன்னாட்ட ஒரு வண்டு வண்டு உக்காந்துங்குது.
வண்டு வந்து வண்டு கிடையாது, வண்டு கிடையாது. அது வந்து ஆண்களுக்கு இருப்பது உறுப்பு.
உறுப்பா? ஆமா.
அத ஆளை மட்டும் தான் கட்டணும்.
டேய், அந்த உறுப்பு இல்லடா, மனிதனுடைய உறுப்புகள்.
அங்க விட்டு இங்கே கட்டணும்.
இவரு இன்னைக்கு தான் விட்டுட்டோம்.
நீ ஒரு குழம்பு அங்க ஒரு
நாளன்னைக்கு ரெண்டு பக்கம் நாடகம். எங்க கிளாம்பாக்கம் ரெண்டு நைட் நாடகம். அன்னைக்கு புடிச்சு புட்டு மேல வச்சு படுத்துருப்பால. அன்னைக்கு என்ன பண்ற? அன்னைக்கு புட்டு
ஏண்டா?
என்னடா
டேய்,
போனால் போகட்டும் போடா.
என்னடா வச்சுங்கிற நான் இது போனா போகட்டும்.
ஹை, அது எந்த என்ன புண்ணியம் விட்றா.
ஆபரேஷன் பண்ணி.
ஆனா மகனே விசுகுமாரி
சார் அம்மா
சுவாமி, எங்கள் மனக்கோயில் சிலையாக அமர்ந்தாலம்மா, மலரோடு மலராக இருந்தாலம்மா.
எந்தன் மன கோவில் சிலையாக மலர்ந்தாயையா, மலரோடு மலராக மலர்ந்தாயையா.
எந்த மனக்கோயில் சிலையாக அமர்ந்தாலம்மா, மலரோடு மலராக இருந்தாலம்மா, நான் கனவென்னும் தேரேறி பறந்தாலம்மா,
ஐயா என்னன்னு பாத்தீங்களா?
கனவென்னும் தேரேறி பறந்தேனையா.
கனவென்னும் தேரேறி பறந்தாலம்மா.
என்னை யார் என்று எண்ணி எண்ணி நீ பார்க்கிறாய், இது யார் பாடும் பாடல் என்று நீ கேட்கிறாய். நான் அவன் பேரை தினம் பாடும் குயிலல்லவோ, என் பாடல் அவன் தந்த மொழியல்லவோ. என்னை யார் என்று எண்ணி எண்ணி நீ பார்க்கிறாய் சுவாமி.
எந்த சிலையான
என்றும் சிலையான என் தெய்வம் ஏசாதம்மா, கருகாத மலர் மீண்டும் மலராதம்மா.
எந்த சிலையான தெய்வம் பேசாதம்மா, கருகாத மலர் மலராதம்மா, கனவென்னும் தேரேறி பறந்தாலம்மா,
கனவென்னும் தேரேறி பறந்தாயம்மா.
கனவென்னும் தேரேறி பறந்தாலம்மா.
காத்தோடு காத்தாய்
என்னை யார் என்று எண்ணி எண்ணி நீ பார்க்கிறாய், இது யார் பாடும் பாடல் என்று நீ கேட்கிறாய். நான் அவன் பேரை தினம் பாடும் குயிலல்லவோ, என் பாடல் அவன் தந்த மொழியல்லவோ.
பாடல்.
என்னை யார் என்று எண்ணி எண்ணி நீ பார்க்கிறாய் சுவாமி.
இந்த முசுத பாலே மனதார வாழ்த்துங்கள் சுவாமி.
பகவானே, நலமோடு இருக்க வேண்டும் அம்மா.
சுவாமி, என் நிலைமையை பார்த்தீங்களா சுவாமி?
ஆமாம் மாதாண்ட மன்னா, தந்தையும் மகனுமாக ஏதோ அந்த புறத்திலே அழுது கொண்டிருக்கிறேன்.
சுவாமி,
என்ன காரணம்? எனக்கு ஒன்றுமே விளங்கவில்லையே.
எப்படி என்று சொல்கிறேன் தெரியாமல் தெரிவித்துக் கொண்டிருக்கின்றேன் சுவாமி.
மார்த்தாண்ட மன்னா, அழ வேண்டாம், கலங்க வேண்டாம்.
சுவாமி,
உன்னுடைய மனக்கலக்கம் என்ன என்னிடத்திலே கூறினார், அதற்குண்டான மருந்து நான் தேடுகின்றேன்.
அப்படியா சுவாமி?
ஆமா.
என்ன செய்வேன் சுவாமி? ஏகுதே எந்தன்
என்ன நான் செய்வேன் சுவாமி, ஏங்குதே எந்த உள்ளம் சுவாமி.
இறைவா,
என் சுவாமி சுவாமி
அந்த விதியை என்று கூறி விட்டது இந்த வேலை சுவாமி. சுவாமி,
சுவாமி.
சுவாமி, என்ன நான் செய்வேன் சுவாமி? எங்குதே எந்தன் உள்ளம்?
என்ன நான் செய்வேன் சுவாமி, இங்கு ஏங்குதே என்ன உள்ளம். என்ன நான் செய்வேன் சுவாமி, சுவாமி.
என்ன நான் செய்வேன் சுவாமி? ஏகுதே எந்தன் உள்ளம்? என்ன நான் செய்வேன் சுவாமி? அங்க படருதே ஐயோ என்ன செய்வேன்?
அங்கம் பதறுதே ஐயோ நான் என் செய்வேன்,
அங்க படருதே ஐயோ என்ன செய்வேன்?
என்ன நான் செய்வேன் சுவாமி.
ஏகுதே எந்தன் உள்ளம்?
சுவாமி சுவாமி.
ஆண்டவன் சோதனையோ என் மகளுக்கு வேதனையோ,
ஆண்டவன் சோதனையோ என் மகளுக்கு சோதனையோ,
ஆண்டவன் சோதனையோ எந்த மகளுக்கு இந்த வேதனையோ, அங்க பதறுதே ஐயோ என்ன செய்வேன்,
அங்க பதறுதே ஐயோ என்ன செய்வேன்?
அங்க பதறுதே ஐயோ என்ன செய்வேன், நான் சொல்லாமல் நடந்து நின்று.
மார்த்தாண்டவண்ணா,
என்னுடைய மகளை பாருங்கள் சுவாமி.
ஆமா, உன்னுடைய மகளுக்கு என்ன நேர்ந்தது? என்ன சமாச்சாரம்?
திருமணம் செய்து கொடுத்து என்னுடைய மகள் கர்ப்பமானான்.
ஆமா,
கர்ப்பமான உடனே என்னுடைய மருமகன் இறந்து விட்டான்.
பிறகு
இறந்து விட்டதிலிருந்து இதுவரையில் ஒரு தாய்மார்கள் கர்ப்பமாக இருந்தால் 10 மாதத்தில் குழந்தை பெற்று விடுவார்கள்.
உண்மைதான்.
ஆனால் 36 திங்களாக இவள் வைத்திருப்பது குழந்தையா கல்லா அல்லது மண்ணாங்கட்டியா என்று தெரியவில்லை. இதுவரையில் குழந்தையே பிறக்கவில்லை. இதற்கு என்ன காரணம் என்றே தெரியாமல் தவித்துக் கொண்டிருக்கின்றேன்
உண்மைதான் சுவாமி.
மார்த்தாண்டவண்ணா, ஒரு பெண்ணானவள் 10 மாதம் சுமந்து ஒரு குழந்தையை பெற்றெடுப்பது வழக்கம்.
சுவாமி. ஆமாம்,
அப்படி மனமுடித்து கொடுத்த பிறகு உன்னுடைய மகள் 3 மாதமாக கருவுற்றிருந்தார். உன்னை இல்லத்திற்கு அழைத்து வந்தால் இப்போது 3 12 36 திங்களாக கருவுற்ற நிலையில இருக்கின்றாள் எனது மகள்.
உண்மைதான்,
அவள் வயிற்றிலே வளருவது கல்லோ கரும் பாறையோ மண்ணோ என்னவென்றே தெரியவில்லையே சாமி என்று கேட்கின்றார்.
தெரியாமல் உண்மைதான் சுவாமி.
அப்படியா மார்த்தாண்டவண்ணா, உன்னுடைய மகளிலே வயிற்றிலே இருப்பது குழந்தை கருதான்.
என்ன குழந்தையா
சுவாமி,
ஆண்டவா,
சுவாமி? இந்த குழந்தையாக இருந்தால் இதுவரையும் குழந்தை பிறக்கவில்லையே, இதற்கு என்ன காரணம்?
காரணம்
என்ன காரணம் சுவாமி?
என்ன தெரியுமா? முன்பொரு நேரத்திலே சோடிகாபுரி பட்டணத்தை ஆண்டு வரக்கூடிய இரணியனுடைய தம்பி இரணியாக்குவதற்கு உனது மகள் விஸ்வரூபானை மனமுடித்து வைத்தார்.
உண்மைதான்.
அப்படி மனமுடித்து வைத்த உடனே சில காலம் கழித்து உன்னுடைய மருமகன் இறந்து விட்டான்.
ஆமா, உண்மைதான்.
அப்படிதான் இருந்தாலும் மனமுடித்து வைத்த பிறகு என்ன ஆனது தெரியுமா?
என்ன ஆனது?
அதாவது காரகத்திலே ஒரு முனிவர் இருக்கின்றார். யார்? அபயதானந்த முனிவர் சொல்லக்கூடிய முனிவர்.
அபேதானந்த முனிவர்.
ஆமா, அந்த முனிவர் 12 வருடத்துக்கு ஒரு முறை நிறுத்தி கழித்து உற்று நோக்குவது வழக்கம்.
ஓஹோ,
அப்படி உற்று நோக்கி பார்க்கின்ற நேரத்திலே யாருடைய இல்லம் புலப்படுகிறதோ அந்த இல்லத்திலே உணவு வருவது வழக்கம் அப்பா.
அப்படியா?
அப்படி அவரோ 12 வருடம் வரைத்து ஒற்று நோக்கி பார்க்கிற நேரத்திலே உங்களுடைய மருமகளுடைய நாடு என்ன நாடு? சோழிகாபுரி.
சோழிகாபுரி நாடு.
அந்த சோழிகாபுரி பட்டினம் அவருடைய சிரத்துக்கு புறப்பட்டது.
ஓஹோ,
புறப்பட்ட உடனே என்ன செய்தான்? ஓடி வந்தான் அந்த முனிவர். ஓடி வந்து, ஐயா பிக்ஷாதேகி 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 என்று அவன் கேட்டான்.
பிறகு பசியோடு பகலிலே.
கடும் பசியோடு ஆமா, பட்ட பகலிலே கேட்டான்.
சரி.
அந்த நேரத்திலே உன் மகன் இருக்கின்றான இரணையாக்குதல், உன்னுடைய மகன் இருக்கின்றானா விஸ்வபானு, இவர்கள் இருவரும் பட்டம் பகல் என்று பாராமல் இருவருமே இன்ப சுகத்திலே ஈடுபட்டுக் கொண்டிருந்தார்கள்.
ஆமா. என்ன சிற்றின்பத்திலே ஈடுபட்டுக் கொண்டிருந்தார்கள்.
ஆமா ஆமா. அப்படி சிற்றின்பத்திலே ஈடுபட்டுக் கொண்டிருந்த போது பார்த்தான் அந்த முனிவர், என்னடா இது, நாம அகோர பசியோடு இருக்கிறோம், இந்த நேரத்திலே நம்முடைய பசியை தீர்க்காமல் இவர்கள் இருவரும் கதையை தாவிட்டுக் கொண்டு சிற்றின்பத்திலே ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்களே அப்படி என்று பார்த்தான் அந்த முனிவர். நாம் மறுபடியும் உச்சியிலே அமர வேண்டும். உச்சியிலே அமர்ந்து எப்போது நாம் உற்று நோக்கின்றனோ அதுவரை இவருடைய கருவறையாகப்பட்டது மூட கடவது என்று
அப்பா அப்பா அப்பா.
அந்த அந்த அபேதானந்த முனிவர் கொடுத்த சாபத்தின் விளைவு 3 12 36 திங்களாக உன் மகள் வயிற்றிலே கருவாக இருக்கிறார்.
அப்படி என்றால் அந்த முனிவர் கொடுத்த சாபம்.
சொல்லுவார்.
சுவாமி, இதற்கு ஏதாவது மாற்றம் கிடைக்காது கிடையாதா?
இதற்கு மார்க்கம் கிடையாதா சுவாமி?
மார்க்கம் இருக்கிறது.
என்ன மார்க்கம்?
எப்படி என்றால், இந்த உடையை அகற்றி மறுமுறை தரித்து இமாச்சலம் சார்ந்து முக்கம்தாரியான பரமக்கடவுள் நோக்கி கடுமையாக தவமேற்றினால் கண்டிப்பாக உன்னுடைய மகளுக்கு நல்லபடியாக குழந்தை பிறக்கும்.
அகற்றி. அப்படியா?
ஆமா,
அப்படி என்றால் இப்பொழுது இமாச்சலம் செல்கிறேன்.
சென்று வா,
சிவனை நோக்கி குழந்தை வரம் பெற்று வருகிறேன்.
சென்று வா.
மகளை விசுவானு, நான் சென்று வரட்டுமா?
அப்பா ஆகட்டும்பா.
அம்மா சுரபானு, உன்னுடைய கடமை என்ன தெரியுமா?
சுவாமி, என்ன கடமை?
பெண்களுக்குரிய விரதம் என்ன விரதம் தெரியுமா?
கபரி விரதம்.
கவரி விரதம்.
ஆமாம்.
அந்த கவரி விரதத்தை உனது தந்தை இமாச்சலம் சென்று ஒருவரை இடைவிடாமல் கடைபிடிக்க வேண்டும்.
அப்படியா?
அப்படி ஆகட்டும், சென்று வரட்டுமா?
அப்படி ஆகட்டும் சுவாமி. சென்றடா.
நமோ நாராயண. பார்க்கடலில் பள்ளி கொண்ட நாரணன் அந்த பாரத போர் முடித்து வைத்த சீரதன்.
பாற்கடலில் பள்ளி கொண்ட நாரதன் அந்த பாரத போர் முடிக்க செய்த மாயன்.
பார்க்கடலில் பள்ளி கொண்ட நாரணன் அந்த பாரத போர் முடித்து வைத்த சீரதன். எனக்கு மாரணம் ஒரு தீருமாரணம், எனக்கு மாரணம் ஒரு தீருமாரணம். பார்க்கடலில் பள்ளி கொண்ட நாரணம்.
இந்திய வெண்மணி சிப்பியில் முத்தாத்தி என் கண்ணம்மா, செந்நிறமேனியில் என் மனம் பித்தாத்தி.